Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் காதல் நான்கு. நாம ரெண்டு பேரும் ஒரே ரூம்லையா, எப்படி என்று ஆரம்பத்தில் திகைத்தாலும் இதை தவிர வேறு வழியில்லை என விசாகாவுக்கும் நன்றாக புரிந்தது. அதில் யோசனையாக அவள் அமர்ந்திருக்க, வேற ஏதாவது உனக்கு, சாரி உங்களுக்கு ஐடியா இருக்கா சொல்லுங்க என்றான் வினு. அவளும் வேறு வழியில்லை என்பது போல் தலையசைக்க, அப்போ உங்களுக்கு இது ஓகே தானே என வினு மீண்டும் கேட்க அவளின் தலை சரி என்பதாக அசைந்தது. இருவரும் அறைக்கு செல்ல அது டபுள் ரூம் என்பதால் பெரிய படுக்கையும் அமர்வதற்கு டீப்பாயுடன் இரண்டு இருக்கைகள் மட்டுமே இருக்க, சோஃபா போல் ஏதாவது இருந்தாலாவது அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைத்த வினு புரியாமல் அறையை விழியால் சுழற்றி கொண்டிருக்க, அவன் மனதை உணர்ந்தது போல, நம்ம பேக்ஸை பெட் நடுவுல வைத்து ரெண்டு பேரும் டிவைட் செஞ்சுக்கலாம், இந்த பக்கம் எனக்கு அந்த பக்கம் உங்களுக்கு என்றிருந்தாள் விஷாகா. அவனும் கிட்டத்தட்ட இதுபோல்தான் யோசித்து இருந்தான் என்றாலும் அதை அவளிடம் சொல்ல தயங்கிக் கொண்டு வினு நின்றிருக்க, அவளே அதை பற்றி சொல்லியது அவனுக்கு நிம்மதியை தந்தது. இருவரும் இரவு உடைக்கு மாறி படுக்கையில் அமர்ந்தபடி சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு அப்படியே தூங்கியும் போயினர். நேற்று இரவு முதலே இருவருக்கும் சரியான உறக்கம் இல்லை. இன்று அறை தேடி சுற்றியது வேறு உடலை சோர்வாக்கி இருந்தது. மறுநாள் காலை வினு சீக்கிரமே எழுந்து தயாராகிவிட்டிருந்தான். விஷாகா அப்போது வரை எழுந்திருக்கவில்லை. தனக்கென ஒரு டீ ஆர்டர் செய்து கொள்ளலாமா என யோசித்தவன் பின் விசாகாவும் எழுந்த பின் ஆர்டர் செய்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து பால்கனிக்கு சென்று நின்று கொண்டான். அங்கிருந்து பெரிதாக வெளியுலகை ரசிக்கும் அளவிற்கு எதுவும் தெரியவில்லை என்றாலும் பார்க்க அழகாக வடிவமைக்கப்பட்டிருந்த இடத்தை ரசித்து கொண்டு வினு நின்றிருக்கும் போதே, குட் மார்னிங், சீக்கிரம் எழுந்துட்டீங்களா என்றவாறே அங்கு வந்து நின்றாள் விஷாகா. அவளை திரும்பி பார்த்தவன், குட் மார்னிங், இது நான் வழக்கமா எழுந்திருக்கும் நேரம்தான், அதனால அப்படியே பழகிடுச்சு என்றான். அடுத்த சில நிமிடங்களில் விஷாகாவும் தயாராகி வந்துவிட டிஃபன் எதுவும் ஆர்டர் செய்வோமா என்றான் வினு. ரூமுக்குள்ளேயே சாப்பிட வேண்டாமே, அப்படியே வெளியே போய் சாப்பிடலாம் என விஷாகா சொல்லவும் ஓகே என்று விட்டு இருவரும் கிளம்பி கீழே வந்தனர். அங்கு ரிசப்ஷனில் இருந்தவனிடம் அருகில் இருக்கும் உணவகத்தை பற்றி வினு விசாரிக்க மூன்று நான்கு இடத்தை பற்றி கூறியவன், உங்களுக்கு சைட் சீயிங் எதுவும் அரேஞ்ச் பண்ணணுமா என்றான். அதில் திரும்பி விஷாக்காவை ஒருமுறை பார்த்தவன், நாங்க பேசிட்டு சொல்றோம், என்ன இடமெல்லாம் கவர் பண்ணுவீங்க என கேட்க தன்னிடம் இருந்த பேம்ப்ளெட் ஒன்றை எடுத்து நீட்டினான் ரிசப்ஷனிஸ்ட். அதை வாங்கி கொண்டு விஷாக்காவோடு வெளியேறியவன் அருகில் இருந்த உணவகத்தில் சென்று அமர்ந்து காலை உணவுக்கு சொல்லிவிட்டு, அப்புறம் என்ன பிளான் என்றான் வினு. பெருசா பிளான் எல்லாம் எதுவும் இல்லை, அப்படியே போற வழியில எதெல்லாம் அழகா தெரியுதோ அதையெல்லாம் கவர் செய்ய வேண்டியதுதான் என்றாள் விஷாகா. அப்போ சைட் சீயிங் என்று வினு தொடங்கவும், இல்ல இப்படி பேக்கேஜ் மாதிரி எடுக்காம நாம தனியா போய் எக்ஸ்ப்ளோர் செஞ்சா நல்லா இருக்கும்ல என்றாள் விஷாகா. குட் ஐடியா, எனக்கும் அதுதான் பிடிக்கும் என்றவன் நாமே போகலாம் என்று விட்டு சாப்பிட்டு முடித்து வெளியில் வந்து ஃபர்ஸ்ட் கலங்கட் பீச் போகலாமா என்றான் வினு. ம், அங்க என்ன ஸ்பெஷல் என்றாள் விஷாகா. கோவாவில் பீச் தான் ஸ்பெஷல் என்ற வினுவை கண்டு புன்னகைத்தவள், இல்ல ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கும் இல்லையா, அப்படி கேட்டேன் என்றாள். அப்படி எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஒவ்வொரு பீச்சும் ஒவ்வொரு வகையில அழகா இருக்கும், பார்த்து ரசிக்கலாம் அவ்வளவுதான் என்றவனை அவள் கேள்வியாக பார்த்து, நீங்க முன்னையே கோவாவுக்கு வந்து இருக்கீங்களா என்றாள் விஷாகா. இல்ல, எப்படியும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் இல்லையா, அதான் காலையில தான் கூகுள் செஞ்சேன் என்றவன், நெக்ஸ்ட் வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் ட்ரை பண்ணலாமா, உனக்கு உங்களுக்கு ஓகேவா என்றான் வினோ. வாட்டர் ஆக்டிவிட்டிஸ்னா என்ன செய்யணும் என விசாகா கேட்கவும், ஒன்று சி ஆக்டிவிட்டி, இன்னொன்று பேக் வாட்டர் ஆக்டிவிட்டி. அங்கே பேக் வாட்டர் ரைட்ஸ் எல்லாம் இருக்குது, எக்ஸ்ப்ளோர் செஞ்சால் நல்லா இருக்கும், நாம போகலாம் என்றவன் முதல்ல ஒரு காரை வாடகைக்கு பேசினான். அந்த டிரைவர் கேட்ட தொகையை கண்டு திகைத்தவள், என்ன இவ்வளவு கேட்கிறாங்க, இங்க பைக் ரெண்ட்டுக்கு கிடைக்கும்னு கேள்விப்பட்டேனே என்றாள் விஷாகா. கிடைக்கும் தான், ஆனா இது கொஞ்சம் தூரம், கார் கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கும்னு தோணுச்சு, பணம் ஒரு விஷயம் இல்லை என்றான் வினு. அதில் அவனை கராராக பார்த்தவள், இந்த நிமிஷத்துல இருந்து செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் ரெண்டு ஷேர் ஓகேவா என்றாள் விஷாகா. உடனே பவ்யமாக ஓகே மேடம் என்றவன், ஒரு சின்ன டவுட் எனவும் என்ன என புரியாமல் அவனை பார்த்தாள் விஷாகா. இந்த நிமிஷத்துல இருந்துனா அப்போ ரூம் ரெண்ட்ல ஷேர் செஞ்சுக்க மாட்டீங்களா என்றான் வினு. அச்சோ அதை மறந்துட்டேன் என தலையில் தட்டி கொண்டவள் அப்போதே அவன் கேலி செய்வது புரிந்து முறைக்க சிரித்து கொண்டே சென்று காரில் ஏறினான் வினு.
இருவரின் பயணமும் அழகாக தொடங்கியது. முதலில் பீச்சுக்கு சென்று அங்கு சிறிது நேரம் அமர்ந்து அலைகளின் அழகை ரசித்திருந்தவர்கள் மணலில் கால் புதைய நடந்து கொண்டிருக்க தன்னிடம் இருந்த கேமராவில் கண்ணுக்கு தெரிந்த காட்சிகளை எல்லாம் பத்திரப்படுத்தி கொண்டிருந்தாள் விஷாகா. அடுத்து அவள் தண்ணீரில் சிறிது நேரம் விளையாட ஆசைப்பட மணலில் அமர்ந்து கொண்ட வினு அவளை அலையோடு விளையாட அனுப்பி வைத்தான். நீங்க வரலையா என்றவளை கண்டு மறுப்பாக தலையசைத்தவன் என்ஜாய் your time என சொல்ல ஆரம்பத்தில் சிறு தயக்கத்தோடே தண்ணீரில் விளையாடத் தொடங்கியவள் சில நிமிடங்களில் குழந்தையாகவே மாறி தண்ணீரில் ஆட்டம் போட நேரம் அழகாக கழிந்தது. அடுத்து சி ஆக்டிவிட்டிஸ் போக நேரமாவதை உணர்ந்து விசாகாவை அங்கு அழைத்து செல்ல அங்கு கடல் சீதோஷ்ண நிலையின் காரணமாக இன்று அந்த ரைடு இல்லை என்று தெரிவித்தனர். அச்சோ, இப்படி ஆயிடுச்சே என விஷாகா வருத்தப்படவும், இது இல்லைன்னா என்ன, வேற ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுதான்னு பார்க்கலாம். இன்னைக்கு தான் ரைடு கேன்சல் ஆகி இருக்கு, நாம இன்னும் சில நாட்கள் இங்கே இருப்போம் இல்லையா, அப்போ போகலாம் என்றான் வினு. அதற்குள் இவர்கள் விசாரித்ததை கவனித்திருந்த அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர், பேக் வாட்டர் ரைடிங் இருக்கு சார் என்று கூறவும், ஆமா சார், அடுத்து அதுதான் எங்க பிளான் என்றான் வினு. அது எப்படி இருக்கும் என விசாகா கேட்கவும், எனக்கும் தெரியல, எக்ஸ்ப்ளோர் செஞ்சு பார்ப்போம் என அவளை அழைத்து சென்றான் வினு. கூகுள் உதவியோடு அந்த பகுதிக்கு சென்று இந்த பயணத்திற்கான தொகையை செலுத்தி பயண சீட்டையும் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்தான் வினு. சுற்றிலும் பார்வையை சுழற்றியபடி விசாகா நின்றிருக்க, இன்னைக்கு ஃபுல் செலவு உன்னோடது, டிக்கெட் காசு கொடுங்க என்றான் வினு. அதில் அவனை திகைப்பாக திரும்பி பார்த்தவள் பிறகு வினு சொல்ல வருவது புரிந்து, ஜிபே நம்பர் என்ன எனவும், என்கிட்ட ஜிபே இல்லை என்றான் வினு. அதில் அவன் விளையாடுவதாக நினைத்து அவனை போலியாக விசாகா முறைக்கவும், நிஜமாதான் புது நம்பர் வாங்கி இருக்கேன்ல என்றவனை சிறு புன்னகையோடு பார்த்து பணத்தை எடுத்து அவனிடம் கொடுத்தாள் விஷாகா. அதே நேரம் அங்கு நாற்பது பயணிகள் ஏறி செல்லும் அளவுக்கான ஒரு பெரிய படகு சிறிய கப்பல் போல் வந்து நின்றது. அதை கண்டவளின் முகத்தில் லேசான பதட்டம். இதை கவனித்திருந்த வினோ, என்னாச்சு எனவும், இல்ல நான் இதுக்கு முன்ன போட்ல போனது இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம், அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு என்றாள் விஷாகா. ஓ, போட்ல போனது இல்லையா என்று ஆச்சரியமாக கேட்டவன், உன் ஃபீல்டுக்கு இது எப்படி என்று புரியாமல் பார்க்க லேசான தடுமாற்றத்தோடு அவனை பார்த்தவள், அது நான் இப்போதான் தனியாக ஒர்க் செய்ய ஸ்டார்ட் செஞ்சிருக்கேன், ஆனால் எனக்கு தண்ணினா கொஞ்சம் பயம், அதனால அதை தவிர்த்து மீதி எல்லாம் கவர் செய்வேன் என்றாள் விஷாகா. கடல் நீரில் அவள் விளையாடியது அவன் நினைவுக்கு வரவும், இன்னைக்கு நீ விளையாடியதை பார்த்தா அப்படி தெரியலையே என்றான். அது கரையில விளையாடுனே, இது அப்படி இல்லை, உள்ள போகணும் என்றாள் விஷாகா. இது நம் வேலைன்னு ஆன பிறகு இப்படி பயந்தா என்ன செய்ய முடியும், பயப்படாம வா, வாங்க, எதுவும் ஆகாது என்றான் லேசான தடுமாற்றத்தோடு வினு. அதை அப்போதே கவனித்திருந்தவள், நானே சொல்லணும்னு நினைச்சேன், வாங்க போங்கன்னு கூப்பிடுறது ரொம்ப ஃபார்மலா இருக்கு, அதோட ஒரு வயசான ஃபீலும் வருது. வா போன்னே பேசலாமே என்றாள் விஷாகா. அப்பா, இப்பவாவது சொல்லணும்னு தோணுச்சே. ஒவ்வொரு முறையும் ஞாபகம் வைத்து மரியாதை கொடுத்து பேச ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றான் வினு. அதில் சிரித்தவள், நான் உங்களை விட வயசுல சின்னவ தானே, வா போன்னே பேசி இருக்கலாம் இல்ல, என்கிட்ட கேட்டாவது இருக்கலாம் என்றாள் விஷாகா. ஏற்கனவே நானே எல்லா பில்லும் பே செய்யறேன்னு கோபம் வரும் உங்களுக்கு என்று தொடங்கி, உனக்கு இதுல அதிக உரிமை எடுத்துக்கிறேன்னு தோணினா என்று நிறுத்தினான் வினு. அதுவும் இதுவும் ஒன்னா என புன்னகைத்தவள் அந்த படகினுள் ஒவ்வொருவராக ஏறுவதைக் கண்டு பயத்தோடு வினுவை பார்த்தாள். பயப்படாம வா, இத்தனை பேர் போறாங்க, என்ன ஆகிட போகுது? இது பெரிய போட், ஊட்டி கொடைக்கானல் இருக்கிறது போல ரெண்டு பேர் பெடல் செய்ய போட்டுன்னா கூட எங்கே போட் சாய்ந்து நாம தண்ணிக்குள்ள விழுந்துருவோமோன்னு நீ பயப்படலாம். ஆனா இது அப்படி இல்லை என்று அவன் கூறிக்கொண்டு இருக்கும்போதே நானே பயந்து போய் இருக்கேன், தண்ணிக்குள்ள விழுந்துடும்னு எல்லாம் சொல்லாதீங்க என்றாள் கலவரமாக விஷாகா. நீயும் என்ன வா போன்னே கூப்பிடு, அப்போதான் எனக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். பயப்படாம வா, என் கையை பிடிச்சுக்கோ என்று படகின் அருகில் சென்றவன் அவள் ஏறுவதற்காக கையை கொடுத்து விஷாகாவை உள்ளே ஏற்றினான். அங்கு நின்றிருந்த ஒருவன் அனைவரின் பயண சீட்டையும் சரிபார்த்து உள்ளே அனுமதிக்க முதலில் படகில் இவர்களை வரவேற்றது என்னவோ பார்தான். வகை வகையான மதுபானங்களோடு அணிவகுத்திருந்த அந்த பகுதியை விஷாகா விழிகள் விரிய பார்த்து கொண்டிருக்க, என்ன இப்படி பார்க்கற, இதற்கு முன்ன பார் பார்த்ததில்லையா நீ என்றான். இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா என்று விஷாகா கேட்கவும் இல்லை என்று தலையசைத்தான் வினு. அப்போ நானும் எதுவும் சொல்ல போறதில்ல என்று கூறியவள் மெல்ல அவன் கைகளை பிடித்தபடியே உள்ளே செல்ல படகின் இரு ஓரங்களிலும் வரிசையாக இருக்கைகள் போடப்பட்டு இடையில் இருந்த பகுதி காலியாக விடப்பட்டிருந்தது. இது என்ன சீட்டு இப்படி இருக்கு? நான் பஸ்ல இருக்கிறது போல ரெண்டு பேர் உட்காரும் சீட்டா இருக்கும்னு நினைச்சேன் என்றவாறே அந்த பகுதியை விழிகளால் சுற்றி பார்த்தாள் விஷாகா. நானும் ஃபர்ஸ்ட் டைம், சோ எனக்கும் ஐடியா இல்லை, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் என்றவன் ஒவ்வொருவராக வர தொடங்கவும் அந்த பக்கம் தன் கவனத்தை திருப்பினான். கிட்டத்தட்ட எல்லா இருக்கைகளும் நிறைந்த பிறகு அந்த படகின் கைடு போல இருந்த ஒருவன் முன்னே வந்து நின்று ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கினான். இந்த ஒரு நாள் சுற்றுலாவுக்கு உங்களை மனதார வரவேற்கிறோம். சந்தோஷமாக ஒவ்வொரு நிகழ்வையும் அனைவரும் என்ஜாய் செய்யுங்கள் என்றவன், இந்த பக்கம் பார் இருக்கு, தேவைப்படுபவர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது ஹாலிடேக்கான இடம் மட்டும் இல்லை, நம் வயது, வேலை, மற்ற கவலைகள்னு எல்லாம் மறந்து சந்தோஷமாய் இருப்பதற்கான ஒரு இடம். என்ஜாய் கைஸ் என்று உற்சாகமான குரலில் கூறிவிட்டு உள்ளே சென்றான். அதன் பின் படகு மெல்ல அங்கிருந்து நகரத் தொடங்கியது. தண்ணீரில் மெதுவாக தழும்பி தழும்பி அது நகரத் தொடங்கியதும் விசாகாவுக்கு அடிவயிறு கலங்குவது போல் இருக்க அழுத்தமாக அருகில் இருந்த வினுவின் கைகளை பிடித்து கொண்டாள். அதில் அவளை திரும்பி பார்த்தவன் லேசான புன்னகையோடு, இதையே நினைச்சிட்டு இருந்தா இப்படிதான் இருக்கும், அதை மறந்துட்டு இந்த நிமிஷத்தை எப்படி என்ஜாய் பண்றதுன்னு யோசி என்றான். நான் என்ன முடியாதுன்னா சொல்றேன் என பாவமாக விஷாகா கூறவும், அங்க பாரு, தூரத்துல இருக்க வானம் எவ்வளவு அழகா இருக்கு, அதோட கலர் காம்பினேஷனை பாரு, இன்னைக்கு டிஃபரண்டா நாலஞ்சு கலர்ல தெரியுது, அழகான ஒரு ஓவியன் தனக்கு பிடித்த நிறங்களை எல்லாம் குழைத்து பூசியது போல இருக்குல்ல என்று அவன் சுட்டி காண்பிக்க அந்த பக்கம் திரும்பிய விஷாகாவின் விழிகள் அதன் அழகில் விரிந்தது. அதில் அவளையும் அறியாமல் முகத்தில் லேசான மலர்ச்சியும் இதழில் புன்னகையும் தோன்ற ஆம் என தலையசைத்தாள் விஷாகா. இப்படியே எதை எதையோ காண்பித்து அடுத்த பத்து நிமிடங்கள் அவளை எதையும் யோசிக்க விடாமல் செய்தவன் பின் மெல்ல தன் கைகளை அவளிடம் இருந்து விலக்கிக் கொள்ள அதை கூட உணராமல் ஆரம்ப கட்ட பயம் தீர்ந்து போனதில் சுற்றிலும் இருந்த அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள் விஷாகா. அங்கிருந்த பர்முடாஸ் அணிந்த ஆண்களில் ஒவ்வொருவராக எழுந்து பார் பக்கம் நகர அதை கவனித்த விசாகா, நீங்க போகலையா என்றாள். அதற்கு இல்லை என்பது போல் தலையசைத்தான் வினு. ஏன் உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லையா என்று நம்பாமல் அவனை பார்த்தாள் விஷாகா. இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்குதான், I am a social drinker, எப்பவாவது தேவைப்படும் போது எடுத்துப்பேன், அதுக்காக இப்படி பகல்ல குடிச்சே ஆகணும்னு எல்லாம் அவசியம் இல்லை என்றான் வினு. ஓ என்பது போல் இதழ் வளைத்தவள் அங்கு சென்றவர்கள் செய்வதையெல்லாம் அமர்ந்த இடத்தில் இருந்தே கவனித்துக் கொண்டிருக்க, என்ன உனக்கு ஆசையா இருக்கா? வேணும்னா நீ போய் ட்ரை பண்ண என்றான் வினு. ஆசையாதான் இருக்கு, ஆனா வேண்டாம் என்றாள் விஷாகா. அதில் ஏன் என அவள் முகம் பார்த்தான் வினு. இதுவரைக்கும் ட்ரை பண்ணதில்ல, இங்க வந்ததுல இருந்து பார்க்கும் இடமெல்லாம் இதுவே கண்ணில் படும்போது ஏன் நாமும் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு தோணுது, அவ்வளவுதான் என்றாள் விஷாகா. தோணினா ட்ரை பண்ண வேண்டியது தானே, ஏன் தள்ளி போடணும் என்றான் வினு. தள்ளி போடணும்னு இல்லை, ஏதோ இப்போ வேணாம்னு தோணுது, இன்னொரு முறை என்றாள் விஷாகா. அதற்கு மேல் அவளை வற்புறுத்தாமல் அமைதியாகிவிட்டான் வினு. திடீரென அங்கு மெல்லிய டிஜே இசை ஒலிக்க தொடங்கியது. அப்போதே பார்வையை திருப்பிய வினு அவர்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு இடப்பக்கம் சிறு தடுப்பு போல் இருக்க அதற்கு பின்னே நின்று ஒருவன் இசையை வழிய விட்டு கொண்டிருப்பதை கவனித்தான். மேற்கத்திய இசைகள் ஒவ்வொன்றும் மாறி மாறி ஒலிக்கத் தொடங்க மீண்டும் அந்த தொப்பி அணிந்த மனிதன் அனைவரும் பார்க்கும்படியான ஒரு இடத்தில் வந்து நின்று, ஹாய் காய்ஸ், இது டான்ஸ் டைம், மியூசிக் இடைவிடாத சில நிமிடங்களுக்கு ஒலிக்கும், நீங்க எல்லாம் உங்க ஜோடியோடு சேர்ந்து என்ஜாய் செய்யலாம், ஜோடி இல்லாதவங்க என்ன செய்யறதுன்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, விதி வலியதுன்னு உங்க கூட வந்தவங்களோட சேர்ந்து ஆடுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே, ரசித்து வாழுங்கள் என்று உற்சாகமாக கைத்தட்டியபடியே கூறியவன் முதலில் அவனே ஆரம்பித்து வைக்கும் விதமாக அழகாக சுற்றி சுழன்று ஒரு நடன அசைவை கொடுத்துவிட்டு, இனி இது உங்க ஃப்ளோர் என்றபடியே நகர்ந்தான். அதில் அங்கிருந்தவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக வயது வித்தியாசம் பார்க்காமல் எழுந்து நடனமாடத் தொடங்கினர். பல வெளிநாட்டவர்களும் அங்கிருக்க அவர்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் ஆட அதை பார்த்து பலர் எழுந்து சென்றனர். அதற்கு அவர்களுக்குள் சென்றிருந்த திரவமும் பெரும் பங்கு வகித்தது. தங்களோடு வந்திருந்த பெண்களுடன் சேர்ந்து உற்சாகமாக பலர் நடனமாடிக்கொண்டிருக்க ஒரு கையில் மது கோப்பையும் மறு கையில் மனைவியையோ கேர்ள் ஃப்ரெண்டையோ பிடித்து கொண்டு அவர்கள் நடனமாடிக்கொண்டிருந்த விதத்தை அங்கு இருந்தவர்கள் உற்சாகமாக கைத்தட்டி ரசித்து கொண்டிருந்தனர். விசாகாவும் இதையெல்லாம் புன்னகை முகமாக பார்த்து கொண்டிருக்க ஒரு சில ஆண்கள் குழுவாக வந்திருக்க அவர்கள் எல்லாம் மது கோப்பையோடு நண்பர்களுடன் இணைந்து பாடலுக்கு தகுந்தது போல் இல்லாமல் தங்களுக்கு விருப்பமான வகையில் ஆடி மகிழ்ந்தனர். அதுவும் ரசிக்கும்படியே இருக்க பலர் கூக்குரல் மூலம் அவர்களை உற்சாகப்படுத்தினர். அதே நேரம் அங்கு நண்பர்கள் குழுவாக வந்திருந்த நால்வரில் ஒருவனின் பார்வை விசாகாவின் மேல் படிந்தது. அவர்கள் நால்வரும் சேர்ந்து கையில் மது கோப்பையோடு நடனமாடிக்கொண்டிருக்க இதையெல்லாம் ரசித்து பார்ப்பது போல் விசாகா பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டவன் மெல்ல அவள் அருகில் வந்து தன் வலது கையை விசாகாவின் முன் நீட்டி டான்ஸ் என்றான். நோ நோ என்று அவள் மறுக்க, வை பேப் என்றவனுக்கு என்ன பதில் சொல்வது என புரியாமல் விசாகா அமைதியாக இருக்க, come on babe, let's have fun என்றான் கண் சிமிட்டியவாறே அவன். அதுவரையும் கூட அவனுக்கு புன்னகை முகமாக பதில் சொல்லிக் கொண்டிருந்த விசாகாவின் முகம் அவனின் இந்த வகையான பேச்சில் மாறியது. அவள் முகத்தில் இருந்த பிடித்தமின்மையை கண்ட Vinu, hey dude, she's my girl, stay away என்று இடையிட்டு கூறியிருக்க அதில் அவன் பக்கம் திரும்பிய புதியவன் நம்பாமல் விசாகாவை ஒருமுறை திரும்பி பார்த்தான். இந்த நொடி இதை தவிர தனக்கு வேறு வழியில்லை என்பது புரிய ஆம் என்பது போல தலையசைத்தவள் வினுவின் கையை இறுக்கமாக பிடித்து கொள்ள ஓகே என்பது போல தோள்களை குலுக்கிக் கொண்டு அங்கிருந்து நகர்ந்தான் புதியவன். அதில் உண்டான பெருமூச்சோடு விசாகா நகர்ந்து அமர, சாரி, அவனை அவாய்ட் செய்ய அப்படி சொல்ல வேண்டியதாகிடுச்சு என்றான் வினு. நான் தான் thanks சொல்லணும் என்றவளுக்கும் சரியான நேரத்தில் வினு தன்னை காப்பாற்றியது அத்தனை நிம்மதியை கொடுத்திருந்தது.
அதை அவள் முகத்தில் இருந்தே படித்தவன், எல்லா நேரமும் யாரோ வந்து நம்மை காப்பாற்ற மாட்டாங்க, நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். நமக்கு பிடிக்கலைன்னா நோ சொல்லவும் தயாரா இருக்கணும். அதை உரக்க சொல்லும் தைரியமும் வேணும். தனியா டிராவல் செய்யற நீ இதுக்கெல்லாம் தயாரா இருக்கணும். எப்போ வேணும்னாலும் என்ன மாதிரியான சூழ்நிலையும் உருவாகலாம். இப்போ நம்ம ட்ரிப்பையே எடுத்துக்கோ. சென்னையில இருந்து கிளம்பினதுல இருந்து எத்தனை விதமான பிரச்சனைகளை நாம சந்திச்சு இருக்கோம். அவ்வளவு ஏன், ட்ரிப் பிளானே மொத்தமா மாறி நாம வேற இடத்துக்கு வந்திருக்கோம். இது மாதிரியான சூழ்நிலைகளை சமாளிக்கவும் எதிர்கொள்ளவும் எப்பவும் நீ தயாரா இருக்கணும். மிட் நைட் பஸ் அப்படி ஸ்டார்ட் ஆகாம நின்ன போது என்ன தைரியத்துல நீ என் கூட கிளம்பி வந்த? நானுமே உனக்கு புதுசு, என்னை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது. என்னை கேட்டா நீ அப்படி ஒரு முடிவு எடுத்தது முட்டாள்தனம்னு சொல்லுவேன். கண்டக்டர் ஏற்பாடு செஞ்சு கொடுத்த வண்டியில தான் நீ கிளம்பி இருக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அதே போல பெங்களூர் பிளானை என்னை நம்பி நீ கேன்சல் செஞ்சிருக்கவே கூடாது. உன் நண்பர்களோடு போகும்போது இப்படி இடையில பிளான் மாறினா அது தப்பு இல்லை. ஆனா என்னை போல ஒருத்தனை, அதுவும் முன்ன பின்ன தெரியாதவனை நம்பி பிளான் மாத்தி கூட வர்றது எல்லாம் முட்டாள்தனமான குருட்டு முடிவு. சில மணி நேர பழக்கத்துல என்னை அவ்வளவு நம்பிடுவியா நீ? தப்பான நோக்கம் இருக்க பலர் இப்படிதான் இனிக்க இனிக்க உனக்கு பிடிச்சது போல பேசி தன்னை நல்லவன்னு காட்டிப்பாங்க. நான் ஒரு சைக்கோவா பொண்ணுங்களை கடத்தி கொலை செய்யறவனா இருந்தா என்ன நடக்கும்? எப்படி என்னை நம்பி என் கூட வந்த என்றான் வினு. உன்னை நான் பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டிட்டு வராம வழியில இந்த இருட்டுல எங்கேயாவது கூட்டிட்டு போய் என்ன செஞ்சு இருந்தாலும் கேட்க யாரும் இல்ல. அக்கம் பக்கம் யாரும் இல்லாத புது இடத்துல இனி இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவை எப்பவும் எடுக்காத. இது உன் ஃபீல்டுக்கு ரொம்ப முக்கியம் என்றான் வினு. இதில் திகைப்போடு திரும்பி அவனை விஷாகா பார்க்கவும் பொங்கி வந்த புன்னகையோடு, சரி ஒரு முடிவெடுத்து கூட வந்துட்ட, எல்லாத்துக்கும் தயாராயிரு என்றான் வேண்டுமென்றே.